விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இங்கிலாந்து மிக பெரிய ஒரு அறிவிப்பை இங்கிலாந்து அரசாங்கம் விடுத்திருக்கிறது. இங்கிலாந்தினுடைய மன்னர், இங்கிலாந்து மற்றும் வேல்ஸுக்கான மன்னர், பிரித்தானியாவினுடைய சார்ல்ஸ் அவர்களினுடைய அலுவலகம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது ஒரு விடயத்தை. பிரித்தானியாவினுடைய புதிய பிரதமரினுடைய அரசாங்கத்திலே கல்வித்துறைக்கு பொறுப்பானவராக முஸ்லிம் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது இன்று உலகத்தில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி விட்டிருக்கிறது. உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு நாடு, சூரியன் அங்கு மறையுமா உதிக்குமா என்று கேட்டால் ஒரு காலத்தில் இல்லை என்று சொல்லப்பட்ட ஒரு நாடு. அப்படிப்பட்ட ஒரு நாட்டிலே உலகத்தையே ஆண்ட ஒரு நாடு, அதனுடைய கல்வித்துறை ஒரு முஸ்லிம் ஒருவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. முஸ்லிம் என்று சொன்னவுடன் பெயரளவு முஸ்லிம் என்று மட்டும் நினைக்காதீர்கள். ஒரு முஃப்திக்கு அந்த பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. நைட் பதவி வழங்கி கௌரவிக்கப்பட்ட சர் ஹாமித் பட்டேல் அவர்களுக்கு, முஃப்தி அவர்களுக்கு தான் இந்த பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உலகில் உண்டு பண்ண போகிறது என்பது மட்டும் உறுதி. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம் அன்பான நேயர்களே. முஃப்தி ஹாமித் பட்டேல் அவர்களுக்கு சார் என்ற வசனத்தினை ஏன் பயன்படுத்தினோம் என்றால், முதலிலே அதனை குறிப்பிட வேண்டும். சிலருக்கு இது பற்றி தெரியாமல் இருக்கலாம். பிரித்தானியாவிலே நைட் பதவி வழங்கப்படுகின்ற போது சார் என்றுதான் அழைப்பார்கள். இங்கே நீங்கள் பொதுவாக அழைக்கின்ற சார் என்பது அதன் அர்த்தம் கிடையாது. நைட் பதவி வழங்கப்படுகின்ற போது அவ்வாறு அழைப்பார்கள் சார் என்று. ஆகவே அவரை சார் முஃப்தி ஹாமித் பட்டேல் என்றுதான் அழைக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே இந்த காணொலியின் நெடுகிலும் நாங்கள் அவரை அப்படித்தான் அழைப்போம். அது ஒரு விடயம். சில விடயத்திற்கு வருவோம். பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது, அந்த நாட்டினுடைய ஆஃப்ஸ்டெட், அதாவது ஆங்கிலத்தில் சொல்வோம் என்றால் Office for Standards in Education, அதாவது கல்வி தகுதிகளுக்கான மிக முக்கியமான ஒரு அலுவலகம் தான் இது. நமது நாடுகளிலே கல்வி அமைச்சரை போன்ற அந்தஸ்து அந்த பொறுப்புக்கு இருக்கிறது. அதாவது கல்வி கல்லூரிகளிலே, பாடசாலைகளிலே, பல்கலைக்கழகங்களிலே, குறிப்பாக என்னென்ன மிக முக்கியமாக பாடசாலைகளிலே எந்தெந்த விழுமியங்கள் பேணப்படுகின்றன கல்வியிலே, அது சீருடையாக இருக்கலாம், அவர்களுடைய ஒழுக்க விழுமியங்களாக இருக்கலாம், இவைகள் தொடர்பில் பரிசீலிக்கின்ற மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. அதையும் தாண்டி அந்த கல்வி திட்டத்தினுடைய தயாரிப்பு மிக முக்கியமான பகுதி அதில் தான் தங்கியிருக்கிறது. கல்வி இதற்கு பொறுப்பாக இருந்தவர் ஏற்கனவே கிறிஸ்டின் ரயான் என்ற நபர். அவர் கிட்டத்தட்ட 4.5 வருடங்கள் அந்த பதவியிலே வகித்ததனை தொடர்ந்து கடந்த நவம்பர் மாதம் பதவி விலகியிருந்தார். அதனைத் தொடர்ந்து தான் இப்போது இவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவருடைய உடை முறைமைகள் பற்றி பார்க்கின்ற போது இதுதான் மிகப்பெரிய கேள்வியை சமூகங்கள் மத்தியில் ஏற்படுத்தி விட்டிருக்கிறது. அவர் அழகான தாடி வைத்து தலைப்பாகை கட்டி ஒரு அழகான வெள்ளை ஜுப்பாவோடு அல்லது கருப்பு நிற ஜுப்பாவோடு தான் பெரும்பாலும் காட்சி அளிப்பார். மிக அருமையான ஒரு தோற்றம். இறைவன் மிகப்பெரியவன், அன்னாரை இறைவன் பொருந்திக் கொள்ள வேண்டும். முஃப்தி என்பது உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே சரி, இந்தியாவிலும் சரி, இஸ்லாமிய நாடுகளிலும் சரி, அல்லது இஸ்லாமிய பரிபாஷையிலே முஃப்தி என்பது மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. சாதாரண மௌலவிமார்கள் உலமாக்களை தாண்டி முஃப்தி என்ற நாமம், முஃப்தி என்று ஏன் கொடுக்கப்படுகிறது என்றால், இஸ்லாமிய ஷரீஆ ரீதியான தீர்ப்புகளை, அதாவது ஃபத்வாக்களை வழங்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கிறது என்றால் அவர்களுக்கு தான் இருக்கிறது. அது மிகப்பெரிய ஒரு விடயம். அப்படிப்பட்ட இலகுவிலே முஃப்தியாகவும் முடியாது. மிகப்பெரிய கற்றல் அதற்கு தேவை. ஆன்மீக கற்றலிலே அவர்கள் இருக்க வேண்டும். இவருக்கு கிட்டத்தட்ட 2019ஆம் ஆண்டிலிருந்து இந்த ஆஃப்ஸ்டட்லே இவர் மிக முக்கியமாக குழுவினுடைய உறுப்பினராக இருந்திருக்கிறார், நிறைவேற்று குழு உறுப்பினராக இருந்திருக்கிறார். அதன் பிறகு இப்போது இவர் நியமிக்கப்பட்டிருப்பது தற்காலிகமாக என்றாலும் அடுத்து பிறிதொருவர் நியமிக்கப்படும் வரை அவர்தான் இந்த பொறுப்பில் இருப்பார் என்று அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. நெட்டிசன்கள் இவருக்கு மிகப்பெரிய விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். அதாவது வெளித்தோற்றத்தை வைத்து அப்படி யாரையும் வர்ணிக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இங்கிலாந்து போன்ற நாடுகளிலே பல்வேறு சட்டங்கள் இருக்கின்றன. ஆனால் அங்கிருக்கக்கூடிய சில வலதுசாரிகள், தீவிர வலதுசாரிகள் இந்த நியமனத்தை விமர்சித்து வருகிறார்கள். குறிப்பாக இவரை பொறுத்தளவில் இவருக்கு வைக்கப்படுகின்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னவென்றால், குற்றச்சாட்டுக்கள் என்று எதுவுமே இல்லை, ஆனால் முன்வைக்கப்படுகின்ற மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், இவருடைய கட்டுப்பாட்டிலே 36 பாடசாலைகள் ஏற்கனவே இவர் வகித்த பதவியிலே இருந்திருக்கின்றன. அவைகள் அனைத்தும் இஸ்லாமிய பாடசாலைகள். அவற்றினுடைய சீருடைகள் சீராக இருக்கின்றன. எதுவுமே அரைகுறை சீருடைகள் இல்லை. அந்த வசனத்தை பாவித்தாலே சிலருக்கு கோபம் வரும் இல்லையா? என்ன செய்ய, உண்மையை சொல்வதிலே ஊருக்கே கேட்பதற்கு உண்மையை சொல்லும் போது சிலருக்கு உரைக்கத்தானே செய்யும். அதற்காக நாம் என்ன செய்வது? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதாவது அப்படிப்பட்ட இடங்கள் மிக அழகாக நேர்த்தியாக வழிகாட்டப்பட்டிருக்கின்றன. அவை இது சில வலதுசாரிகளுக்கு பிடிக்கவில்லை. குறிப்பாக ஓரினச் சேர்க்கையாளர்கள், இந்த LGBTQ என்று சொல்லக்கூடிய சமூகத்தினர், அதே போல திருமணத்திற்கு முன்பு பாலியல் உறவில ஈடுபடுதல், அதே போல திருமணம் வைத்துக் கொள்ளாமல் பாலியல் ரீதியாக இணைதல், இது போன்ற சில சுதந்திரமான நிகழ்வுகள் மேற்குலக நாடுகளில் இருக்கின்றன. இவைகளுக்கு பாடசாலைகளிலிருந்து சில தூண்டுதல்கள் கொடுக்கப்படுகின்றன. உங்களுக்கு தெரியும், மேற்கு நாடுகளில் பொதுவாக திரு திருமதி என்று யாரையும் பயன்படுத்த மாட்டார்கள் பெரும்பாலும். ஏனென்றால் ஆண்கள் பெண்கள் என்ற இருபாலாரை தாண்டி மூன்றாம் பால் ஒன்றை அவர்கள் உருவகித்திருக்கிறார்கள். அது இன்னும் ஒரு பகுதி. அதனையும் தாண்டி இவர்களை என்ன சொல்வார்கள் என்றால், இது தொடர்பிலே அந்த பாடசாலைகளிலிருந்து அவர்களுக்கான சுதந்திரம் வழங்கப்படுகிறது.
ஆகவே இவைகள் மாற்றமடையும். ஆகவே இஸ்லாமிய கருத்துக்கள் பாடசாலை சமூகங்களுக்கு இடையிலே வந்துவிடும் என்று தீவிர வலதுசாரிகள் குறிப்பிடுகிறார்கள். எது எப்படிப்பட்டாலும் பிரித்தானியாவினுடைய மன்னரினுடைய பேச்சாளர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார், இந்த நியமனம் உறுதியானது, எந்த மாற்றமும் இல்லை என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களுடைய அலுவலகம் அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் சிலருடைய அதாவது ட்வீட்டுகளை, அதாவது எக்ஸ்தல பதிவேற்றங்களை பார்க்கின்ற போது மிகவும் சிரிப்பாக இருந்தது. ஒரு கிறிஸ்தவ சகோதரர் முஃப்தி என்பதற்கு பதிலாக முனாஃபிக் என்று அதிலே ஆங்கிலத்திலே எழுதிவிட்டார். அவருக்கு அரபு அர்த்தம் தெரியாதோ அல்லது வேண்டும் என்று செய்தாரோ என்று தெரியாது. ஆனால் பார்த்தவுடனே நகைப்பு தான் வந்தது. தெரியாதவற்றை பேசுவதை விட தெரிந்ததை பேசிவிட்டு அமைதியாக இருங்கள் என்ற பதிலை தான் அவருக்கும் சொல்ல வேண்டியிருந்தது. அதனை அதாவது பார்த்தபோது அப்படித்தான் தோன்றியது. அந்த அளவுக்கு கருத்துக்களை பேசுகிறார்கள், ஆனால் எதை பேசுகிறோம் என்பது தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதான் மிக முக்கியமானது. அதனையும் தாண்டி இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. ஒரு சிலர் இன்னும் சிலர் தெரிவித்திருந்தார்கள், பாகிஸ்தானிலே ஒரு கல்வித்துறைக்கு பொறுப்பாக முஸ்லிம் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். மன்னிக்கவும் மன்னிக்கவும், நான் தவறுதலாக பதிவேற்றம் செய்துவிட்டேன், பாகிஸ்தானில் அல்ல இங்கிலாந்தில் என்று நகைப்பாக கூறியிருந்தார். அது ஒரு நகைச்சுவைக்காக அவர்கள் பதிவிட்டிருந்தாலும் அது சில உண்மைகள் இருக்கின்றன. அதாவது மாற்றம் எங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டுமோ அங்கிருந்து ஆரம்பிக்கிறது. மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், ஒரு கிட்டத்தட்ட பல மாதங்களுக்கு முன்பதாக ஒரு தனி காணொலியை நான் உங்களுக்கு வழங்கியிருந்தேன். பிரித்தானியாவிலே இஸ்லாம் அதிகரித்து வருகிறது, இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி அங்கே அதிகரித்து வருகிறது என்ற ஒரு ஆய்வு கணக்குகள், தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவரங்களோடு நாங்கள் உங்களுக்கு வழங்கியிருந்தோம். மிக வேகமாக வளர்ச்சி அடைந்து வருகிறது என்ற ஒரு விடயத்தினை நான் உங்களுக்கு அங்கே தெரிவித்திருந்தேன். கிறிஸ்தவ நாடு என்ற அந்தஸ்தை அது இழக்கிறது. அதாவது ஏன் அப்படி சொல்கிறோம் என்றால், கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக இருக்க வேண்டும் என்றால், எந்த ஒரு இனமாக இருந்தாலும் பெரும்பான்மையாக இருக்க வேண்டும் என்றால் அந்த நாட்டினுடைய சனத்தொகையில், மொத்த சனத்தொகையில் 50.1%, 50.1% அவர்கள் இருக்க வேண்டும். ஆனால் கிறிஸ்தவர்கள் அங்கே 50ஐ விட குறைந்து விட்டார்கள் என்பதனை புள்ளி விவரங்களூடாக அந்த நாட்டினுடைய தொகை மதிப்பு புள்ளி விவர ஆணையகம் அல்லது திணைக்களம் வெளியிட்ட தகவல்களை வைத்து பார்த்த போது நாங்கள் தெரிவித்தோம். ஆகவே அது கிறிஸ்தவ நாடு என்று இதன் மேலும் வர்ணிக்கப்படாது என்று சர்வதேச செய்திகள் தெரிவித்திருந்தன என்பதனை நாங்கள் உங்களுக்கு தெரிவித்திருந்தோம். ஆகவே இதர பல நாடுகளுக்கு முன்னுதாரணமாக இப்போது அவர்கள் இந்த செயற்பாட்டை செய்திருப்பது என்பது தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தினால் செய்ததுதான். என்றால் அந்த வெற்றிடத்திற்கு, பதவி வெற்றிடத்திற்கு அடுத்து ஒருவர் நியமிக்கப்பட வேண்டும் என்றால் தகுதியானவராக அடுத்து இருந்தவர் இவர்தான். ஆக அவர்களுக்கு பிரிதொருவரை கொண்டு வந்து சேர்க்க முடியாது, அது கட்டமைப்பு அப்படி. ஆகவே பாருங்கள், இறைவன் நினைத்தால் கட்பாறையில் காரிருளில் ஊர்ந்து செல்லும் கட்டெரும்பையும் பார்க்கக்கூடியவன் இறைவன், அதனுடைய தேவையை நிறைவேற்றி கொடுப்பவன் இறைவன், எல்லாம் வல்ல அல்லாஹ் என்பதை நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம் இல்லையா? ஆகவேதான் அப்படிப்பட்ட அவனுக்கு எதிரிகள் புடைசூழ இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய தேசத்திலே மிகப்பெரிய ஒரு பொறுப்புக்கு, மிகப்பெரிய ஒரு கதிரைக்கு முனைவராக, முதல்வராக, மிகப்பெரிய ஒரு பொறுப்புக்கு முதலாம் அவராக அமர்த்துகின்ற சக்தி இறைவனுக்கு இல்லாமலா இருக்கும்?
ஆகவே மிகப்பெரிய ஒரு படிப்பினை இதில் இருக்கிறது என்ன தெரியுமா? காலமும் நேரமும் கை சேர்ந்தால் தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், நடப்பன நடந்து கொண்டே இருக்கும். இதுதான் இறை நியதி என்பதனை மட்டும் உலகுக்கு இந்த விடயம் படிப்பினையாக சொல்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.